Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு செம்மையாக ஒரு வின்னிங். நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம் பார்த்தீங்களா? நம்ம ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதுங்க நம்ம சொன்னோமா, அதே மாதிரி தான் ஏழாம் நம்பர் அடிக்கிறாங்க பாருங்கள். நமக்கு ஒரு அருமையான மெத்தடு செம்மையாக கொடுத்தோம். நம்ம வந்து நம்ம என்ன செய்யணும், C board வந்து நம்ம கண்டிப்பாக முப்பத்தி எட்டு நாளாக இருக்குது, கண்டிப்பாக C board ஏழாம் நம்பர் அடிச்சிருவாங்க, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்க நம்ம சொன்னோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஒரு அருமையான மெத்தடு. நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு C board எப்பவுமே மேட்ச் ஆயிரும். நம்ம தொடர்ந்து C board தான் அதிகமாக வின்னிங் எடுத்திருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நமக்கு C board செம்மையாக கொடுத்தோம், சூப்பராக ஒரு வின்னிங்கு. நாளைக்கு ஒரே மாதிரியே உங்களுக்கு அதே மாதிரி நாளைக்கு ஒரு C board number இருக்குது, அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய இந்த ட்ரஸ்டிங் சேனலான இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலுக்கு உங்களுடைய அன்பை ஆதரவையும் தெளிவாக கொடுத்துருங்க. ஏன்னா நான் மட்டும் கிடையாது, நிறைய வந்து உங்களுக்கு நிறைய வந்து இந்த kerala lottery சம்மந்தமான சேனலுக்கு எல்லாருமே அவங்க சப்போர்ட் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அதே மாதிரி நம்மளும் நம்முடைய சேனலும் ஹெல்ப் சார்பாகவும் நம்முடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் காசு பணம்லாம் அவங்க கேட்கல, அதுக்கு பதிலாக அவங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ எப்படி நம்ம இந்த ஒரு சில ட்ரஸ்ட்டுங்கள்லாம் வந்து சொந்தமாக வந்து ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு போய் அதில் உட்காந்து பாட்டு பாடிட்டு அதுலேருந்து வர வருமானத்தை அவங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கு அவங்களுடைய ஆசிரமத்துக்கு செலவு பண்ணுறாங்களோ, அது மாதிரி இந்த சேனல் மூலியமாக வர காசை வச்சு அவங்க ட்ரஸ்ட்டு அவங்களுடைய ஆசிரமத்தை அவங்களுடைய இதை ட்ரஸ்ட்டை ரன் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து நமக்கு ஃபேக்கோ இல்லை ஏமாத்துற வேலையெல்லாம் கிடையாது. அவங்களுடைய உழைப்பை போட்டு அந்த உழைப்பு மூலமாக வர காசை வச்சு அவங்க வந்து நிறைய செலவு பண்ணுறாங்க. நிறைய குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிற குழந்தைங்க நிறைய பேருக்கு செல் ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் அது வரவேற்கத்தக்கது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அவங்க திரும்ப திரும்ப நம்மகிட்ட கேட்டே இருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனல் நீங்கள் சேனலில் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளான நேமாக தான் வச்சுருக்கிறோம், எல்லாருக்கும் போய் ரீச் ஆகக்கூடிய நம்பராக அது பேராக தான் வச்சுருக்கிறோம். ட்ரெண்டிங் சுனாமிங்கிற நம்பர் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு நேமாக இருக்குது, எல்லாருக்கும் தெரியப்படக்கூடிய நேமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த நேம் வச்சுக்கிறாங்களே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. என்னங்க சம்மந்தமே இல்லாமல் ட்ரெண்டிங்கும் சுனாமிக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எல்லாருக்கும் சின்ன குழந்தைங்க வரைக்கும் ரீச் ஆகக்கூடிய ஒரு சேனலாக இருக்கணும், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கே சேனலாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக, சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது சூட்டபிள் ஆகும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ள இல்லைங்க எனக்கு இந்த கே இந்த கேம்லாம் பார்க்குறதுக்கு பிடிக்காதுங்கன்னா யாராவது தெரிஞ்ச ஃப்ரெண்டு இருந்தால் கூட அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஷேர் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அது போக நமக்கு இன்றைக்கி முப்பத்தி ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காருண்யாவுடைய ரிசல்ட்டு தொண்ணூற்றி ஒன்பது அதான் சாரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனாவது ட்ரான்னு பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு காருண்யாவுடைய அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ட்ரா. இதில் வந்து நமக்கு தப்பாக எழுதியிருக்கிறாங்க, காருண்யான்னு போட்டாங்க, ஆனால் பிஆர் பம்பர்னு போட்டாங்க, பார்த்தீங்கன்னா மாற்றி எழுதியிருக்காங்க. இந்த சார்ட்டு யூஸ் பண்ணுறவங்களும் தப்பு தப்பாக தான் போடுறாங்க. பம்பர் எப்போ வர பம்பர் எப்போ போட்டிருக்கிறாங்க பாருங்கள். தொண்ணூத்தொம்பதாவது பம்பரே முடிஞ்சு போச்சு, இப்போ போட்டுருக்குறாங்க, சரிங்களா? இது போன மாதம் போட்டதை அப்படியே விட்டுட்டாங்களாட்டிருக்கு. சரி ஓகே பரவாயில்ல. அதில் வந்து நமக்கு அறுநூற்றி தொண்ணூத்தொம்பதாவது குழுக்கள், சரிங்களா? சரி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குழுக்கள் தான் நமக்கு நாளைக்கு. இதில் நமக்கு முப்பத்தி ஒன்று ஏன்னா அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம், சரிங்களா? அதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதில் என்ன நம்பர் வருதுன்னு பார்த்தலாம். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் டவுட்டே கிடையாது. ஏ போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன வருது அப்படின்னா நமக்கு ஆறுநூற்றி அதாவது நானூற்றி இருபத்தி ஆறு நானூற்றி இருபத்தி எட்டு அப்படி தான் வருது. எனக்கு எப்படி வருது நாங்கள் வந்து பாருங்கள், நாலாம் நம்பர் வருது இல்லையா, நாலு ரெண்டு அதே மாதிரி ஆறு. அதாவது நம்ம இந்த நம்ம இந்த மூணு நம்பருமே தொடர்ந்து நமக்கு அதிகபட்சமாக வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இங்கே இருக்கு இல்லையா ரெண்டு நாலு ஆறு. சரிங்க, அந்த ரெண்டு நாலு ஆறு அங்கே வருதுங்களா? அதே மாதிரி நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இங்கே வந்து பாருங்கள், நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு ஆறு. இது வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நமக்கு அந்த தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்பர் தான் வரும். எப்படிங்க நீங்கள் இதை கரெக்டாக சொன்னீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் என்ன வந்திருக்கு பார்த்தீங்களா, எட்டு ஏழு அஞ்சு வந்துருச்சா? அந்த எட்டு ஏழு அஞ்சு இங்கே வருது பார்த்தீங்கன்னா அப்படிங்க, எட்டு ஏழு எட்டு ஏழு நாலு அதே நம்பர் நிறைய இடத்துல வரும் பாருங்கள். நீங்கள் நீங்கள் எடுத்துகிட்டே பாருங்கள், எடுத்து நீங்கள் பார்த்துட்டே இருந்தால் நிறைய இடத்துல அதே நம்பர் தொடர்ந்து மேட்ச் ஆகிட்டே இருக்கும். அங்கே பாருங்கள் ஏழு எட்டு அஞ்சு இங்கே இருக்குது பாருங்கள், ஏழு எட்டு அஞ்சு தொடர்ந்து மேட்ச் ஆகுது பாருங்கள். எல்லா இடத்துலையும் அது தொடர்ந்து மேட்ச் ஆகுது. இப்போ ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பர் அப்படியே தொடர்ச்சியாக மேட்ச் ஆகிட்டே வருதுங்க பாருங்கள். அதே சேம் நம்பர் கொஞ்சம் மாறி என்ன கொடுத்துருக்காங்க, ஏழு எட்டு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் நமக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரப்போ தான் நமக்கு இந்த மாதிரி வின்னிங் வரும். சரிங்களா? அதனால தான் நம்ம சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. முப்பத்தி ஒன்று ஆறாம் தேதி, முப்பத்தி ஒன்று எட்டாவது மாதம் நமக்கு இது மாதிரி தான் வருது. ஆறாம் ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் வரும். அது போக நானூற்றி இருபத்தி ஆறு நம்ம தான் சொன்னோம் இல்லையா, இந்த வருது இல்லையா, அந்த நம்பர் தான் வரப்போகுது. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தான் எட்டாம் நம்பருக்கான ஃபேஸ் கொஞ்சம் இருக்குது இந்த ட்ராவில். ஏன்னா எட்டாம் நம்பரு ரெண்டுக்கு எட்டுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நானூற்றி இருபத்தி எட்டு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. நானூற்றி இருபத்தி எட்டாக இருக்கணும், நானூற்றி இங்கே இருக்கு இல்லையா, நானூற்றி இருபத்தெட்டு இருக்குது பார்த்தீங்களா? இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம எங்கே இல்லைன்னு சொல்லிங்க பாருங்கள், நானூற்றி இருபத்தெட்டு இங்கே இருக்குது பாருங்கள். நாலு உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன் பாருங்கள், நாலு நாலு ரெண்டு எட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நானூற்றி இருபத்தெட்டுன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நானூற்றி இருபத்தெட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அப்படி. சரிங்களா? நானூற்றி இருபத்தெட்டு வருதா? அந்த மாதிரி வரக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்தால் நானூற்றி இருபத்தெட்டு இங்கே வந்துருச்சு பாருங்கள். நாலாம் நம்பர் மேலே வந்துருச்சு, ரெண்டாம் நம்பர் கீழே வந்துருச்சு, எட்டாம் நம்பர் மட்டும் கீழே வந்துச்சுன்னா நமக்கு நானூற்றி இருபத்தெட்டுங்கிற அந்த நம்பர் மேட்ச் ஆயிரும். அதனால தான் நம்ம நானூற்றி இருபத்தெட்டுக்கான வாய்ப்பு இருக்குது, நானூற்றி இருபத்தாறுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டு இப்போ நமக்கு என்ன வருது? இன்றைக்கி வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு? அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு வந்து அங்கே என்னென்ன வருது? ஏழு அஞ்சு ஏழு தான் வருதே தவிர மாறி வரல. நிறைய இடத்துல நமக்கு அதான் கிடச்சிருக்கு. ஏழு அஞ்சு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த மாதிரி எதுவும் வந்துச்சுன்னா திரும்ப ஏழாம் நம்பர் நமக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு ஏழு அஞ்சு ஏழுன்னு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்துச்சுன்னா கூட திரும்ப ஏழாம் நம்பர் மறுபடியும் நமக்கு அதே இடத்துல கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஏழு அஞ்சு ஏழு நம்ம திரும்பவும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கங்கிறது என்னுடைய கணக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதனால் மட்டும்தான் அதை கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு தொடர்ச்சி அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு, அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. ஏழு அஞ்சு ஏழு அந்த கணக்குலாம் நம்ம என்ன திரும்ப என்ன பண்ணுறோம், ஏழாம் நம்பரை பி போர்டில் கொடுக்குறோம். ஏழாம் நம்பர் மறுபடியும் நமக்கு எங்கே வருது? ஏழு அஞ்சு ஏழு அப்படின்னு பி போர்டில் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல வந்து ஏழாம் நம்பர் வந்துருச்சா, இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது? ரெண்டா ஆமாம், ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா அஞ்சுக்கு ரெண்டு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ அஞ்சுக்கு ரெண்டு அப்படின்னு கணக்கு வச்சாலும் ஐநூற்றி எழுபத்தி ஐ எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது காமிக்குது பாருங்கள். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இந்த ரெண்டு நம்பர், அதாவது ரெண்டுமே நமக்கு ரொம்ப ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஏழாம் நம்பர் மட்டுமே கொடுக்க முடியுமா அப்படின்னா இல்லை. நம்ம நேற்று எப்படி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஏமாந்துட்டோம் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பி போர்டில் தான் நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருப்போம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருப்போம். ஆனால் மாற்றி கொடுத்துட்டோம். நமக்கு வந்து ஜீரோ வச்சு கொடுத்துட்டோம். ஜீரோ இருந்துச்சுன்னா நமக்கு இங்கே மே மேட்ச் ஆகலை. நம்ம கொடுத்த நம்பருக்கு டேரெக்டாக பவர் கொடுத்துட்டாங்க, அஞ்சாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. நம்ம ஏழுக்கு ஜீரோன்னு எதிர்பார்த்தோம். இங்கே இருக்கலையா ஏழுக்கு ஜீரோன்னு இருக்குல்ல. நீங்கள் பாருங்கள் எட்டு ஏழு ஜீரோன்னு வந்துச்சுல. அதே மாதிரி நம்ம ஜீரோ எதிர்பார்த்தோம், அந்த மாதிரி வரல. ஆனால் அதுக்கு பதிலாக நமக்கு என்ன கொடுத்தாங்க, அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்களா? அதை கணக்கு பண்ணி தான் இப்போ இந்த மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா வம்பா போயிருன்னு சொல்லி தான் ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுத்துருக்கேன் பி போர்டில். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வரும், ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஏன் ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, இந்த நானூற்றி ஐம்பத்தி ஒன்று இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இங்கே நாலு நம்பர் வந்துருச்சு, இங்கே அஞ்சாம் நம்பர் இருக்குது, கீழே வந்து ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒன்றாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒன்றாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு அது ஒன்றாம் நம்பர் வந்து கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. இப்போ இந்த வாட்டி நமக்கு அதையே பேஸ் பண்ணி அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது கொடுக்கணுமா இல்லையா? அதை தான் நான் சொன்னேன். அவன் போன வாரம் அறுநூற்றி எழுபத்தி ஐயா அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாரம் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுக்கலாம், இல்லை இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றுன்னு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான ஃபேஸும் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மா மாதத்துடைய கடைசி முப்பத்தி ஒன்று ஒன்றாந்தேதி ஒன்றாம் நம்பரை வச்சு இருக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு கூட வச்சு வைக்க வாய்க்கிறப்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் மூணாம் நம்பர் நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம். சரிங்களா? அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, எட்நூற்றி முப்பத்தி ஒன்று இந்த மாதிரிலாம் ஆடி போடுவாங்க. அதனால தான் சொல்கிறோம். இந்த மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த ஏழாம் நம்பர் வச்சாலுமே நமக்கு பிரச்சனை இல்லை. ஏழாம் நம்பர் வருது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பர் கொடுத்து ஏ இதுக்கு அப்புறம் சம்மந்தமாக ரெண்டாம் நம்பர் கொடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோன்னா அது டேரெக்டாக அப்படியே பவரில் வச்சு விட்றாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வருவோம், ஆனால் பவரில் வச்சு விட்றாங்க. அதனால் அந்த ஆட்டமே வேண்டாம், அந்த கேமையும் வேண்டாம். நமக்கு இந்த முப்பத்தொன்னாம் தேதியாவது ஒரு அருமையான வின்னிங் எடுக்கணுங்கிறதுக்காக ரெண்டுமே சேர்த்து கொண்டு வந்துட்டான். நீங்கள் ஏழு இல்லைன்னா ரெண்டு, இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம், அது வரமாட்டேங்குது. நம்ம நேற்று ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், வரல, அதுக்கு பதிலா அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் வந்து நாலாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் ஏதாவது வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா ஏழுக்கு நாலுன்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வச்சுருக்காங்களா, நாலு அஞ்சு நாலு. அப்படி திரும்ப வந்து நாலு நம்பருக்கு நான் அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க. அஞ்சு நாலு வச்சுட்டாங்கன்னா இப்போ என்ன வரும், அஞ்சு நாலு அஞ்சுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலு அஞ்சு நாலுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. திரும்ப நாலு நம்பரே கொண்டு வந்து வச்சு விட்ருவாங்களே. திரும்ப நாலு நம்பர் வச்சு நாலு நம்பர் வச்சுட்டாங்கன்னா இங்கே நாலு இங்கே நாலு நடுவில் அஞ்சு, அந்த மாதிரி அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நிறையா நம்பர் ஆடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆடிட்டு ஆடிவிட்டு போயிடுவாங்க. அதனால தான் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே கொடுக்கணும் நம்பர். அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற இந்த சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய அன்பான ஆதரவை நான் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக வந்து மக்களுக்கான ஒரு சேனலாக இருக்குது. கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது செய்வாங்கங்கிறதுக்காக தான் நம்மளும் விளம்பரம் பண்ணுறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். ட்ரெண்டிங் சுனாமி நல்ல வித்தியாசமான ஒரு பேராக வச்சுருக்காங்க.
முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பணம் காசு கொடுத்து உதவ போகிறதில்ல. உங்களால் முடிஞ்ச ஒரு நாலு நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். பார்க்கலாம். ஒரு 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 மாதத்துக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம பண்ண முடியாது. ஏன்னா ஒரு குறைஞ்சது ரெண்டு வாரமாவது நம்ம அதை சப்போர்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கூட இல்லைங்க நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொல்லிடலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்.